பக்கா திமுக காரன். எங்கள் ஜாதியிலேருந்து, எங்கள் அப்பன்லேருந்து, என் தாத்தாலேருந்து ஜாதி திமுக காரன் தான். ஆனால் இன்னைக்கு திமுக வானான்றேன், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். நான் சின்ன பசங்களை பார்த்தாலும் கேட்குற கேள்வியே விஜய்க்கு தான். ஆனால் அவனுக்கு சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இவனுங்களுக்கு 10 வருஷம் போட்டு பெரியவங்க தான் முட்டாளுங்க.
பிஜேபி தலைவர் கூட ட்ரோல்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, அவர் கிண்டல் பண்றாங்க, ஹீரோயின்ஸை வச்சு கம்பேர் பண்றாங்க.
இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களாம் ஆல்ரெடியே இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் தாண்டி அவர் வராரு. அவங்களுக்குலாம் உள்ள ஒரு வெறி வராதா? ஐயோ இவன் வரானே, நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் விஜய் வந்து நல்லா வரணும், அவர் நல்லா
அவர் அரசியல் பயணம் சினிமாவில் நடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வந்தார், நல்லா இருந்தது. சென்டிமெண்ட்டும் நல்லா இருந்தது. அவருடைய அரசியல் பயணம் மீண்டும் மீண்டும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள் பட்டாளம், அதாவது 18 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 35 வயசு 40 வயசு வரைக்கும் இளைஞர் பட்டாளம் அப்படியே இருக்குது. 20 ஆண்டுகள் காலமாக அவருடைய வளர்ச்சியிலிருந்து இப்போ 40 வயசு இருந்தாலும் அவருக்கு 45 வயசு இருந்தாலும் இளைஞர்கள் பட்டாளம் அப்படியே இருக்குது. அவருடைய வாழ்க்கை பயணம் அடியெடுத்து வைக்கும் என்று கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கிறேன், நம்புகிறேன். அவருடைய குடும்ப அரசியலாக கொண்டு வர மாட்டார், யாருமே கொண்டு வர மாட்டார். இவர் தனிப்பட்ட இளைஞர் பட்டாளத்தை உருவாக்குவார் என்று அவர் அரசியலுக்கு வந்தாலும் இளைஞருக்கு ஒரு வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக அவருடைய புத்திசாலித்தனம் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுதலையாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
இளைய தலைமுறை வரட்டும்னு நினைக்கிறேங்க. இளைய தலைமுறை தான் நல்லா செய்வார், ஒன்றும் பிரச்சனை வரட்டும், ஓகே.
அந்த மாதிரி தான் நினைக்கிறீங்க. சரி, ஓகே. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே தான் நினைக்கிறோம்.
அதை பத்தி தான் நினைக்கிறீங்க நீங்க?
அதே தான்.
இருக்கிறவங்க எதுவுமே செய்யலை, அவர் புதுசாக வராரு, என்கரேஜ் பண்ணுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் நமக்கு எதுவுமே செய்யலை. இனிமேல் வரவங்களாவது செய்வாங்க, புதுசாக வராங்க, ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க இல்லையா மக்களுக்காக. ஸோ அதனால் அதை எதிர்பார்த்துட்டு வெயிட் பண்ணுறோம்.
அவர் எதிர்பார்க்குறீங்க. பாட்டி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரும் நல்லா வருவார், வந்து மக்களுக்கு நல்லா செய்வார்
அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா அவர் பேசுறதே வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒருத்தவங்க வந்து பேசுகிற மாதிரி இருக்கு. நம்ம அண்ணா ஒரு மாதிரி ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்குது. கண்டிப்பாக அவர் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அவர் எது பண்ணணுமோ பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அது கண்டிப்பாக அது பண்ணுவார். அது என்ன நினை மக்களுக்கு பண்ணணும் தான் இப்போ வந்திருக்கிறாருல்ல. இன்னும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை விட்டு வந்திருக்கிறாருன்னா அது பெரிய விஷயந்தான் அது. ஆமாம், அது கண்டிப்பாக அது பெரிய விஷயந்தான். அது ஒரு சாதாரண மனுஷனால் அது முடியாது. அதில் 250 கோடி சம்பளம் வாங்குற ஆள் அதெல்லாம் விட்டுட்டு இதில் வந்து ஃபீல்டில் இறங்குறாருன்னா சும்மா விஷயம் கிடையாது. இன்னும் 10 வருஷம் அவர் நடித்தா கூட அவர் ஒன்றும் அவர் சம்பாதிச்சு அவர் மாட்டு போய்கிட்டே இருக்கலாம் வேலை விட்டு. அதை விட்டுட்டு வந்து இதில் பண்ணுறாருன்னா ஏதாவது பண்ணணுன்றதுக்காக தான்.
இல்லை, ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கணும்ல. நம்ம ஆல்ரெடி இருந்தவங்களே இருந்து தான் இருக்காங்க. புதுசாக ஒரு மாற்றத்தை பார்த்தா தானே லைஃப் எப்படி தெரியும் நம்மளுக்கு. ஒரு அதெல்லாம் ஒரு புரியும்ல. புதுசாக ஒருத்தர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். வரணும், வந்தால் நல்லாயிருக்கும்.
அப்படிதான்